இலங்கையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளியாகும் நிலையில் திசைகாட்டி சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தி தேசிய ரீதியில் வரலாறு காணாத பெரு வெற்றி ஈட்டி வருகிறது. தமிழ் தேசிய கட்சிகளின் கோட்டையாக திகழ்ந்த வடக்கு மாகாணத்திலும் தேசிய மக்கள் சக்தியே முன்னிலை வகிக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய தேர்தல் மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தியே முதலிடம் வகிக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கிறது. அதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் இலங்கை தமிழரசு கட்சியே வெற்றியடையும் என்றும் ஐந்து ஆசனங்களை கொண்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை கைப்பற்றும் என்றும் அறிய முடிகிறது. திருகோணமலை மாவட்டத்தின் முழுமையான முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனம், இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனமும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் காங்கேசன்துறை தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி பதினாறு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள், சுயேட்சை பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகள் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் கோப்பாய் தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஒன்பதனாயிரத்தி ஐநூற்றி எழுபது வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி எழுநூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளையும், சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளன. உடுப்பிட்டி தேர்தல் தொகுதி முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி எட்டு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளன. வன்னி மாவட்டம் வவுனியா தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகளை பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் வட்டுக்கோட்டை தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்து வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளன.
வன்னி மாவட்டம் முல்லைத்தீவு தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி பதினான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் பருத்தித்துறை தேர்தல் முடிவுகளுக்கு அமைய சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்தி இருபத்தி இரண்டு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றுள்ளன. திருகோணமலை மாவட்டம் திருகோணமலை தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி பதினெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஒரு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகள், ஜனநாயக தேசிய கூட்டணி எண்ணூற்றி இருபது வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டம் சாவகச்சேரி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய சுயேட்சை குழு பதினேழு ஐயாயிரத்தி தொன்னூற்றி எட்டு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்தி அறுநூறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஐநூற்றி பத்து வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முன்னூறு வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் தேர்தல் முடிவுகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு, சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி நானூற்றி பதிமூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் கிளிநொச்சி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சி இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஒரு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி முன்னூற்றி ஏழு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொன்னூற்றி எட்டு, சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி தொன்னூற்றி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் காங்கேசன்துறை தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரம் வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி இருநூற்றி பதினாறு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி நூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்றி இருபத்தி நான்கு, சுயேட்சை குழு பதினேழு அறுநூற்றி ஒரு வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் நல்லூர் தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நானூற்றி பதினெட்டு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் யாழ்ப்பாணம் தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி நானூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகளையும், தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுபத்தி ஆறு வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு, சுயேட்சை பதினேழு ஆயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளன. தேசிய ரீதியிலான இறுதித் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.